Hello viewers, welcome to way to coop. நான் உங்கள் டிஜே. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் செமஸ்டரில் வர ஐந்தாவது சப்ஜெக்ட், அதாவது கணினி மேலாண்மை மற்றும் தகவல் அமைப்பு. ஸோ இதான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பேசிக்காகவே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் அதில் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா M S Office, so Excel, PowerPoint அந்த மாதிரி தான். கடைசியாக வந்து டேலி கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா. ஸோ டேலின்றது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிதி கணக்கில் படித்தாலே அது ஓரளவுக்கு ஈஸி தான். பட் ஷார்ட்கட்ஸ்லாம் நிறையா தெரிஞ்சு வச்சுக்கிட்டா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா. ஸோ ஒரு சிலர் வந்துட்டு கிளாஸ் போயிருப்பீங்க, கம்ப்யூட்டர் கிளாஸ் இல்லை டென்த்து முடிச்சுட்டு டுவெல்த்து முடிச்சுட்டு, அவங்களுக்கு வந்து இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இது வரைக்கும் கம்ப்யூட்டர் பற்றி எதுவும் தெரியாது, நான் எதுவும் ஏதாவது கற்றுக்கணும் அப்படின்னாலும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா. ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமக்கு கணினியோட தந்தை யாருன்னுட்டு கமெண்டில் பண் மென்ஷன் பண்ணிட்டு போங்க, ஓகேங்களா. ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு கணினி கணக்கீடுகள் மற்றும் பிற வேலைகளை எவ்வாறு செய்கிறது? ஸோ ஒரு கணினி வந்து எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு பார்த்தா அதுக்கு இருக்கிற சாஃப்ட்வேர் மற்றும் ஹார்ட்வேர் அது மூலமாக தான் அது வந்து ஒர்க் பண்ணும், ஓகேங்களா. அது அதுக்குள்ளே இருக்கிற சாஃப்ட்வேர் மற்றும் ஹார்ட்வேர். சாஃப்ட்வேர்னால் சிஸ்டம் சாஃப்ட்வேர்ன்ற மாதிரி இப்போது அப்ளிகேஷன் வந்து இன்ஸ்டால் பண்ணால் ஒரு சாஃப்ட்வேர் ஏற்றுவாங்கன்றாங்க பார்த்தீங்களா. ஸோ அதுதான். ஹார்ட்வேர்ன்றது வெளியில் இருக்கிறது கம்ப்யூட்டர், சிபியூ அதெல்லாமே சொல்லுவாங்க, ஓகேங்களா. ஸோ இது மூலயமா தான் அது வந்து ஒர்க் பண்ணுது, ஓகேங்களா. ரெண்டாவது கொஷின், கணிதங்களில் பயன்படுத்தப்பட்ட ஒரு விதமான கணிதவியல் நுட்பம். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மேக்ஸ் எப்படி வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா இந்த அபாகஸ் அப்படின்றத வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேக்ஸ் எல்லாமே ஃபார்முலாஸ் எல்லாத்தையும் கொண்டு வந்து இது ஒரு அடிப்படை வந்துட்டு பார்த்தீங்கன்னா அபாகஸ் தான், ஓகேங்களா. அடுத்த கொஷின், அபாகஸ் எங்கு உருவாக்கப்பட்டது? ஸோ அபாகஸ் உருவாக்கப்பட்டதுன்னா வந்து பார்த்தீங்கன்னா சீனா தான். ஆனால் அதுக்கப்புறம் ஆராய்ச்சியில் வந்து கண்டுபிடிச்சதில் கிமு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே பாபிலோனியர்கள் வந்துட்டு அதை பயன்படுத்தினான்னு சொல்லிடுறாங்க, ஓகேங்களா. ஆனால் நீங்கள் எக்ஸாமில் கண்டுபிடிச்சது எங்கன்னு கேட்டிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை உருவாக்கப்பட்டது எங்கன்னு கேட்டிங்கனாலும் சீனா வந்து ஆப்ஷனில் இருந்தால் சீனாவே போடுங்க, ஓகேங்களா. அதுதான் கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஷின், ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கணினி ஒவ்வொரு வருஷத்துலேயும் எப்படியெல்லாம் கண்டுபிடிச்சி எப்படியெல்லாம் கொண்டு வராங்கன்றதான் வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்கேன். இன்னும் இந்த இன்னும் கொஞ்சம் கீழே இருக்குது, நான் ஒன்று ஒன்றா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பேஜ் கிட்டே கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாமே கம்மி பண்ணி நான் உங்களுக்கு பாக்ஸ் டைப்பில் கொடுத்துருக்கேன். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆயிரத்தி அறநூற்றி பதினேழு அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்காட்லாந்து நாட்டை சேர்ந்த ஜான் நாப்பியர் அப்படின்றவர் ஒரு விசித்திரமான மடக்கை வந்துட்டு கண்டுபிடிக்கிறார், ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா கணினியிலே அடிப்படையான ஒரு விஷயங்கள். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ரெண்டில் பிளேயிஸ் பாஸ்கல் அவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எந்த நாடுன்னு மென்ஷன் பண்ணலை, தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. பாஸ்கல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அப்பா வந்துட்டு ஒரு ஒர்க்கில் இருப்பார். ஸோ அந்த ஒர்க்கோட வேலை பளுவை குறைக்கணுன்றதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பாஸ்கால் அப்படின்ற ஒரு இயந்திரத்தை வந்து கண்டுபிடிச்சிருவார், ஓகேங்களா. ஸோ இதில் என்ன ஒன்றுனா கூட்டல் மட்டுமே முடியும், ஆனால் வேறு எந்த ஒரு ஃப்ராக்ஷனோ இல்லை சப்ராக்ஷனோ எதுவும் பண்ண முடியாது, ஓகேங்களா.
அடுத்ததாக வந்துட்டு ஜெர்மனி நாட்டை சார்ந்த கோட்பிரேட் வில்கோம் லீப்னிச் அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா பஸ்கால் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதில் வந்து கூட்டல் மட்டும்தான் முடியும். ஆனால் இவர் கண்டுபிடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா கூட்டல், கழித்தல், பெருக்கல், பிரித்தல் இது எல்லாமே வந்து செய்யக்கூடிய ஒரு இயந்திரமாக வந்துட்டு இவர் கண்டுபிடிச்சிருந்தார். ஓகேங்களா? அடுத்தது ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில் பிரெஞ்சு நாட்டை சேர்ந்த ஜோசப் மேரி ஜாக்வர் அப்படின்ற ஒரு விசைத்தறி, விசைத்தறினா ஒரு துளையிடுற மாதிரி ஒரு ஒரு கருவி. ஓகேங்களா? ஸோ அதை வந்து கண்டுபிடிக்கிறார். அது வந்து நெசவு தொழில்நுட்பத்தின் மூலம் அந்த ஒரு தொழில்நுட்பத்தை வச்சு தான் இந்த விசைத்தறின்றதை கண்டுபிடிச்சார். ஓகேங்களா? அடுத்தபடியாக தான் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ரெண்டில் சார்லஸ் பாப்பேஜ் அப்படின்றவர் கணக்கிடும் இயந்திரத்தை உருவாக்குறாரு. ஓகேங்களா? கடற்படையில் இவரோட கண்டுபிடிப்பு வந்து கொஞ்சம் முக்கியத்துவமாக இருந்ததுனால இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கம் வந்துட்டு நிதியுதவி செஞ்சாங்க. ஓகேங்களா? இந்த மிஷினை கண்டுபிடிக்கிறதுக்காக. அடுத்தது அப்படி அவர் கண்டுபிடிச்ச இயந்திரம் வந்துட்டு ஆனால் பாதியிலே வந்து நிற்கிது. ஓகேங்களா? அரசாங்கம் நிதி உதவி பண்ணாலுமே பாதியிலே வந்து நிற்கிது. அதுக்கப்புறமேட்டா ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஏழில் சார்லஸ் பாப்பேஜ் தான் அனலிட்டிக்கல் இன்ஜின் அப்படின்ற ஒரு இயந்திரத்தை வந்து கண்டுபிடிக்கிறார். ஓகேங்களா? இந்த அனலிட்டிக்கல் இன்ஜின் வந்துட்டு எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜோசப் மேரி ஜாக்வார் விசைத்தறி ஒன்று கண்டுபிடிச்சார் பார்த்தீங்களா, துளையிடும் கருவி மாதிரி. ஸோ அதை ஒத்து போய் தான் இருந்துச்சுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது கொலரித் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா கார்டு ரீடர் அப்படின்றத ஒன்று கண்டுபிடிச்சிருப்பார். ஸோ இந்த கொலரித் பற்றி இன்னும் ஒரு சில எக்ஸ்ப்ளனேஷன் ப்ரீஃபாக இருக்குது. ஸோ அது ஒன் பை ஒன்னாக கீழே பார்க்கலாம். அடுத்தது நைன்டீன் ஃபார்ட்டி ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட்வேர் ஐபிஎம் அப்படின்ற ஒரு நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் ஒன் அப்படின்ற ஒரு கணினி வந்துட்டு உருவாக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கொலரித் தான் இந்த ஐபிஎம் நிறுவனத்தை உருவாக்குனவர். ஓகேங்களா? அடுத்தது நாசா நிறுவனத்தால் ஜெமினி மற்றும் அப்பல்லோ போன்ற திட்டங்களில் பயன்படுத்தப்பட்ட பொருள் ஸ்லிட். ஸ்லிட்டுன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆயிரத்தி அறநூற்றி பதினேழில் ஜான் நேப்பியர் கண்டுபிடிச்சார் பார்த்தீங்களா, அந்த விசித்திரமான மடக்கை. அது வந்துட்டு எங்கே பயன்படுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா நாசா நிறுவனத்தில் இருக்கிற ஜெமினி மற்றும் அப்பல்லோ போன்ற திட்டங்களில் பயன்படுத்துகிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதை நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கணும், பட் அது வந்து இயர் வைஸாக இருக்கிறதுனால அது ஒரு ஆர்டராக வந்துடும். ஓகேங்களா? இப்படியும் ஒன் மார்க் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது பேக்கில் நான் கொடுத்துருக்கேன். இதே மாதிரி தான் ஒரு ரிலேட்டடான கொஷின் வரும். ஓகேங்களா? அடுத்த கொஷின், யார் கண்டுபிடிக்கப்பட்ட இயந்திரத்தில் கூட்ட மட்டுமே முடிந்தது? ஸோ பஸ்கால் அவங்க தான் வந்து கண்டுபிடிச்ச இயந்திரத்தில் கூட்டல் மட்டுமே இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது சார்லஸ் பாப்பேஜ் கண்டுபிடித்த இயந்திரத்திற்கு அவர் என்ன பெயர் வைத்தார்? ஸோ அவர் கண்டுபிடிச்ச இயந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் என்ஜின் அப்படின்ற ஒரு பெயர் தான் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு அவர் கண்டுபிடிச்சார். அதுக்கப்புறம் அரசாங்கம் நிதி உதவி செஞ்சுருக்கோம், அது பாதியிலே நின்றுருக்கும். அதுக்கப்புறமேட்டுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா அனலிட்டிக்கல் இன்ஜின் அப்படின்றத வந்து ஒன்று கண்டுபிடிச்சார். அடுத்தது கொலரித் உருவாக்கிய நிறுவனத்தின் தற்போதைய பெயர். ஸோ கொலரித் சொன்ன பார்த்தீங்களா, அவர் வந்துட்டு ஐபிஎம் அப்படின்ற நிறுவனத்தை அவர் தான் வந்து உருவாக்கியிருப்பார். ஓகேங்களா? அந்த ஐபிஎம் உருவாக்கிய மார்க் ஒன் அப்படின்ற கணினி இருக்கு பார்த்தீங்களா? ஸோ அதோட ஃபியூச்சர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு அடி உயரம் அந்த மார்க் ஒன் கணினின்றது, ஐந்து டன் நிறை, அஞ்சு ஹார்ஸ் பவர் என்ஜின், ஐம்பது அடி சுழலும் தண்டு, அதுக்கப்புறமேட்டா வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தோரு அடி நீளம், ஐநூறு மைல் ஒயர், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ்ல தான் ஆரம்பிக்குது. ஸோ இதை வந்து நான் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு எட்டு அடி உயரம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐந்து டன் நிறை, அஞ்சு ஹார்ஸ் பவர் என்ஜினு, ஐம்பது அடி சுழலும் தண்டு, ஐம்பத்தோரு அடி நீளம், ஐநூறு மைல் ஒயர், இதெல்லாம் இருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா அந்த மார்க் ஒன் கணினி. கொலரித் கண்டுபிடிச்ச ஐபிஎம் நிறுவனத்தை உருவாக்குனாங்க பார்த்தீங்களா? ஸோ அவங்க கண்டுபிடிச்ச ஒரு கணினி தான் மார்க் ஒன் கணினி. ஓகேங்களா? அடுத்தது இந்த மார்க் ஒன் கணினி வந்துட்டு கொஷினே படிக்கிறேன் பாருங்கள். மிகவும் சத்தமாக இயங்கக்கூடிய மார்க் ஒன் கணினி எத்தனை வருடங்கள் நிறுத்தாமல் இயங்கிக் கொண்டிருந்தது? ஸோ அது கண்டுபிடிச்சதுலேருந்து பதினைந்து வருடம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மார்க் ஒன் கணினி நிறுத்தவே இல்லை, தொடர்ந்து இயங்கிக்கிட்டே தான் இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது கணினியோட தலைமுறைகள், ஸோ ஜெனரேஷன் எப்படிலாம் பில்ட் ஆயிருக்குன்னு வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஜெனரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு இந்த ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெற்று குழாய் வேக்கம் டியூப்னு சொல்லுவாங்க அப்படின்றது ஒன்று தான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கிறாங்க. அதோட இயல்புகள் வந்து பார்த்தீங்கன்னா அதிக வெப்பம் தரும், அதே மாதிரி அதிக மின்சாரத்தை அது வந்துட்டு எடுத்துக்குது. ஓகேங்களா? எடுத்துக்காட்டு சொன்னீங்கன்னா யூஎன்ஐவிஏ இஎன்ஐஏசி அப்படின்ற ஒரு இயந்திரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு எடுத்துக்காட்டாக இருக்குது. ஸோ இது வந்து இதோட டிஸ்அட்வான்டேஜ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைமுக்கு ஒரு கணக்கு மட்டும்தான் பண்ணுற மாதிரி இருந்தது. ஓகேங்களா? ஸோ அதான் வந்து ஃபஸ்ட்டு தலைமுறையில் வந்தது. ஓகேங்களா? அடுத்த தலைமுறையில் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்சிஸ்டர் அப்படின்றத வந்து ஒன்று கண்டுபிடிக்கிறாங்க. இது அதோட கம்பேர் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அளவு வந்துட்டு ரொம்ப சிறியது, அதே மாதிரி குறைவான வெப்பம் மற்றும் குறைவான விலை. ஓகேங்களா? ஸோ இந்த டிரான்சிஸ்டரை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைனரி லாங்குவேஜ், ப்ரோக்ராம் லாங்குவேஜ்லாம் வந்து கண்டுபிடிச்சாங்க. பைனரின்றது வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் கமா ஒன் இருமொழி எழுத்துன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்த ஜெனரேஷனில் குறை கடத்தி அப்படின்றத வந்து ஒன்று கண்டுபிடிக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நம்ம கணினி எப்படி இருக்குதோ அந்த அளவுக்கு வந்துருச்சு. ஓகேங்களா? இந்த கணினியோட வேகம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருந்தது. அதே மாதிரி விலையும் குறைவாக இருந்தது, கொஞ்சம் சின்ன சைஸாக இருந்தது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டன் கணக்கில் ரூம் அடைக்கிற மாதிரி இதுக்கு முன்னாடிலாம் கண்டுபிடிச்சிருந்தாங்க. இந்த ஜெனரேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னது. அதே மாதிரி இந்த டைமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா திரையும் இருந்துச்சு, தட்டச்சு பண்ணுறது, அதாவது நமக்கு டிஸ்பிளே ஆகிற மாதிரி மானிட்டரும், அதே மாதிரி தட்டச்சு டைப்பிங் பண்ணுற மாதிரி கீபோர்டு அந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணாவது ஜெனரேஷன் தான் வந்தது. ஓகேங்களா? அடுத்த ஜெனரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கணினி அப்படின்ற ஒரு இதை கண்டே பிடிச்சிட்டாங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம யூஸ் பண்ணியிருக்கிற மாதிரி அதுக்கான ஒரு சில இயல்புகள் வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரோ ப்ராசஸ் வந்துட்டு அதில் யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? சின்ன சின்ன பொருட்கள் வச்சு ஒரு டிசைனாக வந்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அதில் வந்து Intel four double nought four chip வந்துட்டு பயன்படுத்தினாங்க. ஓகேங்களா? இதோடைய எடுத்துக்காட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ஃபோன், ஸ்மார்ட் ஃபோனில் வந்துட்டு இதோட பயன்பாடுகள் எல்லாமே இருக்குது. ஓகேங்களா?
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாவது தலைமுறை, அது வந்து ஆண்டு கொடுக்கல, பட் நம்ம இப்போ ரியலாக வந்து பார்க்குறது தான் ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லுவாங்க, ஓகேங்களா? குரல் வழி பயன்பாடு நம்ம வாய் வார்த்தையாக கேட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா அது நமக்கு வந்துட்டு ஆன்சர் பண்ணுது எந்த ஒரு கொஷின் இருந்தாலும். ஸோ இந்த குரல் வழி பயன்பாடுன்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாவது தலைமுறையில் இருக்குது. ஸோ எவ்வளவோ நம்ம வந்துட்டு வளர்ந்து வந்துட்டோம், ஓகேங்களா? மற்ற பின்னாடி இருந்ததை கம்பேர் பண்ணும்போது. ஸோ இன்னும் ஃப்யூச்சரில் எப்படி வருதுன்னு பார்க்கலாம், ஓகேங்களா? அடுத்தது கணினியானது ஒரு நொடிக்கு எத்தனை வழிமுறைகளை செயலாக்க முடியும்? அதாவது ஒரு செகண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து லட்சம், அது மில்லியன் கணக்கு, அதாவது பத்து லட்சம் தான் ஒரு மில்லியன் சொல்லுவாங்க. ஸோ மில்லியன் கணக்கில் வந்துட்டு ஒரு செகண்டுக்கு அதோட வழிமுறைகள் வந்துட்டு செயலாக்க முடியும்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? அடுத்தது கணினிகள் அவற்றின் செயல்பாடுகளுக்கு எடுத்துக்கொள்ளும் நேரம். ஸோ ஒரு ஒர்க்கை வந்துட்டு ஒரு ப்ராசஸ் கொடுக்குறேன்னா அதோட செயல்பாட்டுக்கு அதோட காலம் வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோ வினாடிகள் மற்றும் நேனோ வினாடிகள். ஸோ மைக்ரோ விட நேனோ வந்துட்டு ரொம்ப சின்னது, ஓகேங்களா? ஸோ அவ்வளோ குறைந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதோட வேலையை வந்துட்டு முடிச்சு கொடுக்குது. அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கணினியில் உள்ளமைந்த நினைவகம். கல் கணினிக்கு உள்ளே இருக்கிற நினைவகத்துக்கு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதன்மை நினைவகம்னு சொல்லுவாங்க. எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ரேம் ரோம் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே தான் வரும். அது வந்து செகண்ட் யூனிட்டில் வந்து நீங்கள் பார்ப்பீங்க, ஓகேங்களா? அடுத்தது இரண்டாம் நிலை சேமிப்பதற்கு எடுத்துக்காட்டு. ஸோ கணினிக்கு உள்ளே இருந்தால் அது வந்து முதன்மை நிலை நினைவுன்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது நிலைன்னு வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து நம்ம ரிமூவ் பண்ணலாம், ஓகேங்களா? அகற்றக்கூடியவன் மென்ஷன் பண்ணிக்காங்க பாருங்கள். அது எது என்னன்னு பார்த்தீங்கன்னா சிட்டிகள், பென்ட்ரைவ்கள், அதாவது சிடி, பென்ட்ரைவ் அந்த மாதிரியான பொருட்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் நிலை சேமிப்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு, ஓகேங்களா? அடுத்தது கணினியின் வகைகள் எத்தனை வகையாக வகைப்படுத்தலாம்? ஸோ கணினியோட வகைகள் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆறு வகைப்படுத்தலாம். என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டெஸ்க்டாப் அப்படின்ற ஒரு கணினி, ஓகேங்களா? இது வந்து நார்மலாக நமக்கு திரை மாதிரி தெரியும் ஃப்ரண்ட்டில். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா லேப்டாப், நம்ம எல்லாருக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி தான் ஸ்கூலில் கூட கொடுத்துருக்காங்க பாருங்களேன். அடுத்தது டேப்லெட். டேப்லெட்னா ஒரு ஃபோன் மாதிரி பெருசாக இருக்கிறது. சர்வர்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா நிறையா கணினிகள் வந்துட்டு ஒரே ஒரு சர்வரில் இணைச்சி ப்ராசஸ் அதிகமாக பண்ணுற மாதிரி இருக்கும்போது இந்த சர்வர் அப்படின்ற ஒரு இதான் யூஸ் பண்ணாங்க, ஓகேங்களா? மெயின் ஃப்ரேம்னா இப்போது நம்ம டிஸ்பிளே வந்துட்டு ரொம்ப பெருசாக, நீங்கள் ஹாலிவுட் படத்தெல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அங்கே வந்துட்டு பெரிய ஃப்ரேமு டிரான்ஸ்பரண்ட்டாகவே இருக்கும், ஓகேங்களா? அந்த மாதிரியான டெக்னாலஜிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெயின் ஃப்ரேம், சூப்பர் கம்ப்யூட்டர் அப்படின்றது கீழே வந்துடும், ஓகேங்களா? அடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் கம்ப்யூட்டர். இது மொத்தம் ஆறு தான் இந்த கணினியோட வகைகளாக இருக்குது. நீங்கள் புக்கில் பார்த்தீங்கன்னாலும் அதை தான் கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், கணினியின் உள்ளீட்டு அலகுகள். ஸோ ஒரு கணினினா அதுக்கு எப்படியெல்லாம் உள்ளீடு போகுது அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து கீபோர்டு, இன்னொன்று வந்து மவுஸ். நான் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஜாய்ஸ்டிக்கு, ரிமோட்டு, ஸோ சொல்லிகிட்டே போகலாம், நிறையா இருக்குது. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கணினியின் வெளியீட்டு அலகுகள், அவுட்புட் டிவைஸ் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா திரை, பிரிண்டர். நம்ம இன்புட் கொடுத்து அது அவுட்புட்டாக நமக்கு வெளியில் காமிக்கிறது தான், ஓகேங்களா? ஸோ திரை, பிரிண்டர் எல்லாமே அவுட்புட் டிவைஸில் வரும். அடுத்தது மென்பொருளின் வகைகள். மென்பொருள்ன்றது வந்து சாஃப்ட்வேரு, அதை வந்து இங்கிலீஷில் சாஃப்ட்வேர்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதோட வகைகள் வந்துட்டு ரெண்டு வகை இருக்குது. அதில் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இயக்க மென்பொருள், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பயன்பாட்டு மென்பொருள் சொல்லுவாங்க. ஒன்று சிஸ்டம் சாஃப்ட்வேரு, இன்னொன்று அப்ளிகேஷன் சாஃப்ட்வேர். ஓகேங்களா? அது ரெண்டு வகை இருக்குது. அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா மென்பொருள் மென்பொருட்களுள் இன்றியமையாதது ஒன்று எதுன்னு கேட்டாங்க. ஸோ மென்பொருட்களில் இன்றியமையாத ஒன்று தான் சி சிஸ்டம் சாஃப்ட்வேரில் வர இயக்க மென்பொருள் இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது இயக்க மென்பொருளுக்கான எடுத்துக்காட்டு. ஸோ அந்த ஓஎஸ்க்கான எடுத்துக்காட்டு வந்து பார்த்தீங்கன்னா விண்டோஸு, லினக்ஸு, சோலாரிஸ், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இயக்க மென்பொருளுக்கு எடுத்துக்காட்டு. ஓகேங்களா? அடுத்தது இன்னும் ஒரு சில மென்பொருளுக்கான எடுத்துக்காட்டு. இந்த சாஃப்ட்வேர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற ஒன்று தான். ஓகேங்களா? ஸோ இதுக்கான எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம வேர்டை யூஸ் பண்ணணும்னா அதுக்கு வந்துட்டு எம்எஸ் ஆஃபீஸு, ஓப்பன் ஆஃபீஸு, அதே மாதிரி லிப்ரோ ஆஃபீஸ், இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வேர்டு சம்மந்தப்பட்டது இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது பிளேயர் சம்மந்தப்பட்டது, V C L player, V C L media player, அதே மாதிரி விண்டோஸ் மீடியா பிளேயரு, அதே மாதிரி கு குயிக் டைம். ஸோ இந்த ஆர்டர் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மனப்பாடம் பண்ணிங்கன்னா தான், போன டைம் எக்ஸாமில் கூட கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? அதாவது இதில் சம்மந்தம் இல்லாதது ஒன்று எது, இல்லை பொருந்தாத ஒன்று எதுன்னு கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் வந்து படிச்சு தான் ஆகணும். ஓகேங்களா? அடுத்து டிசைனிங் சம்மந்தப்பட்டதில் ஃபோட்டோஷாப்பு, கோரல்ட்ரா, அதே மாதிரி இல்லுஸ்ட்ரேட்டர், இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிசைனிங் வரும். வீடியோ எடிட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா Cyberlink Power Director, Adobe Premiere, Pinnacle Studio. So இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடிட்டிங்க்கு. அடுத்து வெப் ப்ரௌசர். வெப் ப்ரௌசர்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா Chrome, Opera, Mozilla Firefox, Epic, Internet Explorer, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெப் ப்ரௌசருக்கு வரும். கிராஃபிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ கேடு, அதே மாதிரி கம்யூனிகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கைப்பு, ஜிடாக்கு, வைபர், இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷனில் வரும். ஆன்டிவைரஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏவிஜி, அவ்வீரா, எம்சிஏ, எஃப்இ, நோட்ரான், இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டிவைரஸில் வரும். ஓகேங்களா? இது ஒரு கிளான்ஸ் நீங்கள் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு கையடக்க கணினிக்கு மற்றொரு பெயர். ஸோ கையடக்க கணினிக்கு வந்து பலகை கணினின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், பலகை கணினியில் பயன்படுத்தப்படும் இயக்க மென்பொருட்கள் எவை? ஸோ பலகை கணினின்றது அந்த லேப்டாப்பில் என்னென்ன யூஸ் பண்ணேன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஐஓஎஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு, அதுக்கப்புறம் விண்டோஸ் எயிட். ஓகேங்களா? இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா பலகை கணினியில் வந்துட்டு யூஸ் பண்ணுறாங்க. இதே ஃபோனில் வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இது மூணு அப்படியே வரும். எக்ஸ்ட்ரா ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்பெரி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனில் வந்துட்டு யூஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபோனில்னா ஐஓஎஸ், ஆண்ட்ராய்டு, விண்டோஸ் எயிட் இதெல்லாமே யூஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அடுத்தது கணினி புரிந்து கொள்ளக்கூடிய இரண்டு இலக்கங்களை கொண்ட மொழி எது? ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பைனரின்னு சொல்லுவாங்க. Machine language zero comma one, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்யூட்டருக்கான மொழி. இது நம்ம என்ன நம்ம சொன்னாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜீரோ கமா ஒன்னுக்கு அதை வந்து கன்வெர்ட் பண்ணிட்டு தான் அது நமக்கு அவுட்புட்டே கொடுக்கும். ஓகேங்களா? அது வந்து நம்பர்ஸாக கன்வெர்ட் பண்ணிக்கும்.
அடுத்தது, ஒரு மொழியை கண் கணினியில் பயன்படுத்த வேண்டும் என்றால் அந்த மொழியின் ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு எண்ணை நிர்ணயிக்க வேண்டும் என கூறும் முறை என்னன்னு கேட்டிருக்காங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா குறியீட்டு முறை. நம்ம இன்புட் ஒன்று கொடுத்தோம்னா அது வந்துட்டு அந்த கணினி அது ஒரு அதோட லாங்குவேஜுக்கு, அதாவது பைனரி லாங்குவேஜ்னு சொல்லுவாங்க, மிஷின் லாங்குவேஜ். ஸோ அது கன்வெர்ட் பண்ணி தான் அதுக்கப்புறமேட்டா நமக்கு அவுட்புட்டாக கொடுக்கும், ஓகேங்களா? ஸோ அந்த முறைக்கு என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா குறியீட்டு முறைன்னு சொல்கிறாங்க. அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கணினியின் கட்டளை மொழிகளை டேஷ் என்கிறார்கள். கணினியின் கட்டளை மொழி இருந்தால் அதாவது இதுதான் கான்ஸ்டண்ட்டாக இருக்கும், மாறாது. அது வந்து பார்த்தீங்கன்னா நிரல் ஏற்பு மொழி, ப்ரோக்ராம் லாங்குவேஜ்னு வாங்க, ஓகேங்களா? ஸோ நீங்கள் எத்தனை டைம் வந்துட்டு ஒரு கணினிக்கு நீங்கள் வந்துட்டு இன்புட் சேமாக கொடுத்தீங்கனாலும் அது எப்போவுமே மாறாமல் அவுட்புட் ஒரே மாதிரி தான் கொடுத்துருக்கும், ஓகேங்களா? இப்போ ஒரு மாதிரி அப்போ ஒரு மாதிரி கொடுக்காது. இன்புட் நீங்கள் கரெக்டாக கொடுத்தீங்கன்னா எத் எத்தனை டைம் கேட்டாலும் ஒரே மாதிரியான அவுட்புட் தான் கரெக்டாக வரும், ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கணினியில் ஒரு பெனிஃபிட், ஓகேங்களா? ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த லெசன் வந்துட்டு முடியுது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாருக்காவது பேசிக்காக கணினியை பற்றி தெரியும்னாலும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இன்னும் அடுத்த வர சப்ஜெக்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ப்ரீஃபாக கொடுத்துருக்காங்க ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தை பற்றி. ஸோ அது வந்துட்டு இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும், ஓகேங்களா? ஸோ அது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீச் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you to all.